அனைவருக்கும் வணக்கம். Welcome to Chiva Diary. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இறைச்சியை வந்து ஒரு கரண்டி ஆயிலில் எப்படி வந்து பொரிக்கிறதுண்டு. அதுக்கு நாங்கள் ஏர் ஃப்ரை மூலமாக வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். இது அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ முதல்ல வந்து இந்த சிக்கனை வந்து நாங்கள் எடுத்து இதில் ஆல்ரெடி வந்து அவங்க தேவையான கலவை ஒன்றை பூசி இருக்கிறாங்க. ஆனால் இந்த இருக்கிற கலவை எங்களுக்கு காணாது. எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வேணுமென்றதுக்காக நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கலவையை செய்வோம். அதுக்கு முதல்ல வந்து யோக்கெட்டை வந்து நாங்கள் எடுத்து அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி போட்டு எங்களுக்கு பெப்பரும் வந்து இதுக்குள்ளே கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணின பிறகு நாங்கள் இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேணும். ஏனென்று சொன்னால் இதுண்ட கலவை வந்து ஒவ்வொரு காலம் வந்து மிக்ஸ் பண்ணிக்க வந்து இதுண்ட நல்லா அந்த அதோட வந்து மிக்ஸ் ஆகி எங்களுக்கு வந்து நாங்கள் பிறகு சிக்கனுக்குள்ள ஆட் பண்ணிக்க வந்து அது ஒரு ரியலான ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து கொண்டு வரும். இதுக்கு நான் வந்து கொஞ்சம் தூளும் பாவிச்சு நான் எங்களோட தூள், அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்து தூள் கொஞ்சம் பாவிச்சு நான். ஏனெண்டா கொஞ்சம் உரைப்பு இருக்க வேணுமென்றதுக்காக வந்து அப்போ அதையும் நாங்கள் முதல் போட்டுட்டு வந்து திருப்பி முறுக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா மிக்ஸ் பண்ணினா தான், நான் முதல்ல சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணால் தான் நல்ல ஒரு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அதில் சரியான ஃப்ளேவர் வரும். இப்போ தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்க்க வந்து நீங்கள் உப்பு சேர்த்தா பிறகு வந்து ஒருக்கா நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு இந்த நார்மலாக இறைச்சி அதுகள் செய்யக்க வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவோம். என்ன சொன்னால் அதுண்ட சில வாசங்கள் எங்களுக்கு ஒத்து வராது அப்படி இப்படின்றதுக்காக. ஆனால் இந்த மஞ்சள் தூளை வந்து நான் நார்மலாக வந்து இதுண்ட ஒரு ஃப்ளேவருக்காக தான் இதில் போட்டு நான் போட்டுட்டு ஒரு கரண்டி ஒலிவன் ஆயில், நான் கூடுதலாக ஒலிவன் ஆயில் பாவிக்கிறேன்னா இப்போ ஒரு கரண்டி ஒலிவன் ஆயிலை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணினா நீங்கள் முதல்ல பார்த்ததை விட இப்போ மிக்ஸ் பண்ணிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லைட்டான ஒரு ஆயிலியாக இருக்கும். அப்போ இதை வந்து நான் இனி வந்து என்னென்னு சொன்னால் இந்த பீஸை வந்து இந்த chicken பீஸை வந்து நான் கொஞ்சம் இந்த கத்தியால் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ஏனெண்டா கட் பண்ணுறேன்னு என்னென்னு சொன்னால் இதுண்ட ஃப்ளேவர் வந்து உள்ளுக்கும் மிக்ஸ் ஆகணுமன்றதுக்காக மிக்ஸ் பண்ணி இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்க வந்து இதுண்ட ஃப்ளேவர் எல்லா இடமும் வந்து பிடிக்கணும். உள்ளுக்கும் அந்த இந்த தோலை தாண்டி உள்ளுக்கும் அதுண்ட ஃப்ளேவர் போய் சேர வேணுமன்றதுக்காகத்தான். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கட் பண்ணலாம். அப்படி இல்லையேன்னு சொன்னால் அந்த கத்தின்ற முன் பக்கத்தால் அந்த கூரான பக்கத்தால் வந்து நீங்கள் வேணும்னா குத்தி விடலாம். குத்தினாலும் வந்து அதுக்குள்ளே வந்து கூடுதலான அந்த நாங்கள் மிக்ஸ் பண்ணுற கலவை அந்த மசாலா கலவை வந்து அதில் வந்து ஆட் ஆகிடும். அப்போ நீங்கள் அதில் குத்தேக்க வந்து கொஞ்சம் பெரிய ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டையாக குத்தினீங்கன்னா, இப்போ நான் வெட்டின மாதிரி வெட்ட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அப்படியே குத்தலாம். குத்தி போட்டு இதை வந்து நல்லா அந்த நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச கலவைக்குள்ள இதை வந்து வடிவாக ஆட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுட்டு வந்து நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும் கையால். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது வந்து இதுண்ட அந்த நாங்கள் மிக்ஸ் பண்ணின கலவை வந்து அது ஃபுல்லாக அந்த chicken ஃபுல்லாகவே கொஞ்சம் சேர்ந்துடும். அப்படி அப்போ சேர்ந்தா பிறகு நாங்கள் இந்த இதை வந்து ஒரு பொலித்தீனால் அப்படியே மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு வந்து இந்த ஏர் ஃப்ரைக்குள்ளே வந்து நாங்கள் 180 இல்லாட்டி 160, உங்களுக்கு எப்படியான கொஞ்சம் நல்ல இதாக வேணும்னா 180ல் விடலாம், இல்லாட்டி 160ல் விடலாம். இல்லாட்டி 160ல் விட்டுட்டு 20 மினிட்ஸ் நீங்கள் பிறகு வந்து கடைசியாக முடியேக்க வந்து நீங்கள் 180ல் விடலாம். அது உங்களோட ஏர் ஃப்ரைன்ற டெம்பரேச்சரை பொறுத்து, உங்களுக்கு தெரியும் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்க எந்த டெம்பரேச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் நார்மலாகவே சிக்கனுக்கு வந்து 180 180ல் வந்து 20 to 25 minutes நீங்கள் விடலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு சைட்டாக அப்படியே தூக்கி வச்சுட்டு ஒரு சைட்டாக வச்சுட்டு இதை நான் இப்போ க்ளோஸ் பண்ணி விட போகிறேன். இப்போ வந்து நான் இந்த வெட்டின அந்த ரெண்டு பக்கம் வெட்டி இருக்கிறேன். நான் மேல் பக்கமாக தான் அதை வச்சிருக்கிறேன்னு சொன்னால் அது முதல் வந்து கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஒரு 20 இல்லாட்டி 15 மினிட்ஸ் வந்து அது chicken இந்த நட்டு. இப்போ பாருங்கள், அது வந்து மேலே ஒரு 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 சைட்டாக வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டுது. இப்போ வந்து நீங்கள் இனி அதை வந்து என்ன செய்யலாம்னா திருப்பி விடலாம், மற்ற பக்கத்துக்கு திருப்பி விடலாம். திருப்பி விட்டிங்கன்னா இந்த சைட்டும் அது கொஞ்சம் கலர் வரும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் திருப்பி வந்து அதை சைட்டை வந்து மாற்றி போட்டு திருப்பி வைக்கிறேன். இப்போ திருப்பி வைக்கும்போது ஒரு 10 மினிட்ஸ், ஆனால் 5 மினிட்ஸ் காணுன்னு நீங்கள் செக் பண்ண வேணும். அப்படியும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து கலர் வந்து அப்படியே மாறிட்டுது. ஒரு ப்ரௌன் அண்ட் லைட்டான பிளாக் கொண்டு இது வந்து உண்மையாகவே வந்து பிளாக்ன்றது இல்லை, இது வந்து அதுண்ட ஃப்ளேவர் வந்து அந்த கலரை காட்டுது. அதுக்காக நீங்கள் வந்து கருகிட்டுதுன்னு நினைக்கக்கூடாது. அது சரியான அது கலரில் தான் இருக்குது. அது அது ஒரு அது நீங்கள் சாப்பிடும்போது, நீங்கள் செய்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவரை வந்து நீங்கள் உணர்வீங்க. இப்போ வந்து நான் அதை வந்து அப்படியே இது பண்ணி எடுத்துகிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சோஸ் ஒன்றை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நான், அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்காக. இதை பாருங்கள், இப்போ நான் அதை பிக்கும்போது அதுண்ட உள்ளுக்கெல்லாம் நல்லா வெந்திருக்குது, அதில் சூடாக இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. அதில் கலரை பாருங்கள் சேஞ்ச் ஆகிருக்குது. ஸோ உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, அது வந்து வெளியில் வந்து இந்த கலர் இருந்தாலும் அந்த உள்ளுக்கு வந்து அவ்வளோ அந்த கலர் வந்து அதுண்ட உள்ளுக்கு அவிஞ்ச இது உங்களுக்கு தெரியுது. இப்படியான சேனலை, இப்படியான வீடியோக்களை பார்க்குறதுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி வைங்க. இப்படியான வேறு வீடியோ ஒன்றில் சந்திப்போம். Thank you. Bye bye.